வாசியுங்கள். நீங்க வாசிக்க வேண்டிய மற்றொரு வசனம் என்னன்னு கேட்டா, கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல நீங்க முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்க. கலாத்தியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது?
இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்?
இப்பொழுதும் நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்?
மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்?
மனுஷரையா நான் பிரியப்படுத்த பார்க்கிறேன்?
நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால்
நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால்,
நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே.
நல்ல கவனிங்க, தரிசனம் பெற்றவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை. அவர் சொல்றாரு, நான் மனுஷனையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? நான் மனுஷனை பிரியப்படுத்தவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியன் அல்லவே. அப்போ பவுல் காலத்திலேயே கர்த்தருடைய பிள்ளைகளை மனுஷனை பிரியப்படுத்தி நிறைய பேர் ஊழியம் செஞ்சிருக்காங்க. மனுஷனுக்காக மனுஷனை பிரியப்படுத்தி, பொதுவாக சில இப்படிப்பட்ட காரியங்கள் பேசும்போது சிலருக்கு ரொம்ப டஃப்பா இருக்குது, கம்ஃபர்ட்டா இல்லை, கன்சோலிங்கா இல்லை அப்படின்னு சிலர் யோசிக்கிறது உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் ஒரு கூட்ட சேனையை கர்த்தருக்காக எழுப்ப தேவன் விரும்புகிறார். அன்றைக்கு கிதியோனின் காலத்துல ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லிட்டார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொன்னதால உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்ல, நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்துல. உடனே போனான், ஆண்டவர் இப்படி காரியத்தை செய்ய போகிறார் என்று சொன்ன உடனே அவனோடு யுத்தத்துக்கு திரண்டு வந்த மக்கள் தொகை முப்பத்தி இரண்டாயிரம் பேர். முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க. அப்ப கிதியோன் நினைச்சிருப்பாரு, எப்பா முப்பத்தி ரெண்டாயிரம் எனக்கு பின்னால நிக்கிறாங்க, ஈஸியா நான் அந்த மீதியானியரை நான் மேற்கொள்வேன் என்று அவன் தீர்மானித்திருக்கலாம். ஆண்டவர் கூப்பிட்டார், இங்க வா, இந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீ நம்புற இல்ல, இரண்டு பரீட்சை நீ வைக்கணும். அந்த இரண்டு பரீட்சையில யார் தேர்ச்சி பெறுகிறானோ அவனை தான் நீ கூட்டிட்டு போகணும். அவன் தான் தரிசனம் பெற்றவன், அவன் தான் தரிசனத்தை நிறைவேற்றுவான். அந்த அந்த முன்னூறு பேரை அவன் பிரித்தெடுக்கிறான் முப்பத்தி ரெண்டாயிரத்திலிருந்து. இன்றைக்கு நான் கர்த்தருடைய நாமத்திலே சொல்றேன், கஷ்டமோ லாபமோ பட்டயமோ பஞ்சமோ, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் சரியான தரிசனத்தை கொடுத்திருப்பாரானால் கஷ்டம் கஷ்டமாக தெரியாது, பாடு பாடுகளாக தெரியாது. மனுஷனை நீங்கள் புகழ்ந்து பேச மாட்டீங்க, மனுஷனுக்காக ஒரு மெசேஜை ப்ரிப்பேர் பண்ண மாட்டீங்க, ஆண்டவரை பிரியப்படுத்துவீங்க. ஆண்டவரை பிரியப்படுத்தும் போது சில நேரத்தில் சிலர் நமக்கு விரோதமாக எழும்பித்தான் ஆவாங்க. உதாரணமா சொல்லட்டா, நீங்க வாசிங்களேன், நீங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்துக்கு வாங்க, மேத்யூ சாப்டர் ஃபோர்டீனுக்கு வாங்களேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். எட்டாம்
அவள் தன் தாயினால் ஏவப்பட்டபடியே
அவள் தன் தாயினால் ஏவப்பட்டபடியே
யோவான் ஸ்நானனுடைய தலையை இங்கே
யோவான் ஸ்நானகனுடைய தலையை இங்கே
ஒரு தாளத்திலே எனக்கு தாரும் என்று கேட்டாள்.
ஒரு தாளத்தில் கொண்டு வந்து தாங்கன்னு கேட்டாள்.
ராஜா துக்கமடைந்தான்.
ராஜான் துக்கமடைந்தான்.
ஆகிலும் ஆணை நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்கள் நிமித்தமும்
ஆணை நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்கள் நிமித்தமும் கொடுக்க கட்டளையிட்டு ஆள் அனுப்பி.
அதை கொடுக்க கட்டளையிட்டு ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிறைச்சேதம் பண்ணுவித்தான்.
நல்ல கவனிங்க, இப்போ ஏரோதியாளை இந்த ஏரோது பிரியப்படுத்தணும்னா அங்க யோவான் ஸ்நானகனுடைய தலை துண்டிக்கப்படணும். நல்ல கவனிங்க, ஏரோதியாளை பிரியப்படுத்தணும்னா ஏரோது ஏரோது யோவான் ஸ்நானகன் தலையை துண்டித்து தான் ஆகணும். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், இன்றைக்கு நம்ம தேவனை பிரியப்படுத்தும் போது யோவான் ஸ்நானகன் தேவனை பிரியப்படுத்தினால ஏரோதுக்கு எரிச்சல் வந்துதான் ஆகுது. ஏரோதுக்கு போராட்டம், ஏரோது போராடி அவனை ஜெயில வச்சுதான் ஆகுறான். இன்றைக்கு நான் சொல்றேன் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஊழியத்தில் வரும்போது நீங்க தேவனுக்காக ஏதாய் ஒரு சின்ன ஊழியமோ, ஒரு கைப்பிரதி ஊழியமோ, ஒரு ஆஸ்பத்திரி ஊழியமோ, அல்லது தனித்தாள் ஊழியமோ, ஒரு ஜபக்குழு நீங்க நடத்துறீங்களோ, மிஷினரி மூமெண்ட்டை நீங்க தாங்கி குழுவாக கூடி ஜெபிக்கும் போது அங்கே ஏதாவது சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஊழியத்துல நெருக்கம் வரும். கர்த்தருடைய பிள்ளைகளை அப்படி வரும்போது நீங்க உங்களுக்குன்னு ஒரு பாதையை நீங்க உருவாக்கி மனுஷனை ப்ளீஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஒருவேளை மனிதர்கள் உங்களை புகழ்வார்கள், பரலோகம் உங்களை குறித்து துக்கப்படும். பரலோகம் உங்களை குறித்து துக்கப்படும். வேதத்துல வாசிக்கிற இல்லையா, கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பிலாத்தும் மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக இயேசுவை சிலுவைக்கு அனுப்ப அவன் ஆயத்தமாயிருந்தான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு தேவனுடைய தரிசனம் கொடுக்கப்பட்டு அந்த தரிசனத்தை நோக்கி ஓடும்போது சிலர் உங்களை இகழ்வார்கள், சிலர் நீ தவறான முடிவை எடுத்துட்டேன்னு பேசுவாங்க. அல்லாவிட்டால் நீங்க இந்த உலகத்துல இருக்கீங்க, நீங்க உலகத்துக்கு கொஞ்சம் ஒத்துதான் போகணும், இதை இப்படி நீங்க இப்படி இருக்கக்கூடாது என்றெல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க முன் வருவார்கள். ஆனால் நீங்கள் கஷ்டப்படும் போது உங்கள் மத்தியில உங்களுக்காக வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பாடுகளிலும் துன்பங்களிலும் என் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் நீங்கள் யாரை பிரியப்படுத்துகிறீர்கள் என்று தயவு செய்து யோசித்து பாருங்கள்.